உங்க எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் தெரியுமா? ஐபிஎல் மேட்ச் அப்ப ஒரு தடவை லைட்டு கட் ஆச்சு பாத்தீங்களா? இந்த லைட்டை கட் பண்ணதே நாங்க தான். நாங்க தான் இந்தியா மேல சைபர் அட்டாக் பண்ணி இந்த ஒரு விஷயத்த பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி இப்ப பாகிஸ்தான் புது உருட்டை உருட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்த பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை வந்துச்சு. இப்போ அந்த பிரச்சனை முடிஞ்ச உடனே நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு இருக்கோம். ஆனா பாகிஸ்தான் சும்மா இருக்காம சும்மா சும்மா இந்தியா மேல எதையாவது ஒரு பொய்ய சொல்லி அவங்க இஷ்டத்துக்கு பொய் பரப்பிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இப்ப வந்து பாகிஸ்தானோட பாதுகாப்புத்துறை அமைச்சரான கவாஜா ஆசிஃப் அவர்கள் பேசியிருக்கிற வீடியோ ஒன்று சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, பார்லிமெண்ட்ல போய் உங்க எல்லாருக்கும் ஒரு விஷயம் தெரியுமா, ஐபிஎல்ல டெல்லி விசஸ் பஞ்சாப் மேட்ச் அப்ப லைட்டு கட்டாச்சு பாத்தீங்களா, இந்த லைட்டை கட் பண்ணது வேற யாருமே இல்லை, பாகிஸ்தானோட சைபர் அட்டாக் வீரர்கள் தான். இந்தியாவோட லைட்டை வந்து ஹேக் பண்ணி நாங்க வந்து இந்த மாதிரி லைட்டை வந்து கட் பண்ணிட்டோம். எப்படி துரிதமா செயல்பட்டுருக்கோம் பாத்தீங்களா? நாங்க வந்து இந்தியாவோட லைட்டை மட்டும் கட் பண்ணல, இந்தியாவோட டேம் கேட்டை கூட நாங்க வந்து ஹேக் பண்ணிருக்கோம். அவ்வளோ பெரிய சைபர் தாக்குதலை நாங்க இந்தியாவுக்கு எதிராக பண்ணிருக்கோம் அப்படின்னு இந்த மாதிரி கவாஜா ஆசிப் அவர்கள் வந்து பேசியிருக்காருங்க. இப்ப இவரோட வீடியோவை பார்த்து இந்தியன் நெட்டிசன்ஸ் மட்டும் இல்ல, பாகிஸ்தான் நெட்டிசன்ஸும் பயங்கரமா கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. கழுவி கழுவி ஊத்தாம வேற என்னங்க பண்ணுவாங்க? எப்படி இவர் பேசுனதை வந்து ஏத்துக்க முடியும்? யாராவது லைட்டை போய் ஹேக் பண்ண முடியுமா? இவர் என்ன சொல்லியிருக்காரு, நாங்க தான் லைட்டை ஹேக் பண்ணோம்னு சொல்லியிருக்காரு. இப்ப இதை பார்த்துதான் எப்பா பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லுங்கப்பா, ஏன்பா இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் பொய் சொல்லி மாட்டிக்கிறீங்கன்னு எல்லாருமே கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த ஐபிஎல் மேட்ச்ல லைட் ஆஃப் ஆனதுக்கான காரணம் என்ன? அப்ப இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு பதற்றமான சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அந்த சமயத்துல ஐபிஎல் மேட்ச்ல மட்டும் இல்ல, அந்த சிட்டி ஃபுல்லாமே வந்து லைட் ஆஃப் பண்ணி ஃபுல்லா பவர் ஷட் டவுன்ல தான் வந்து இருந்துச்சு. அப்ப அந்த சமயத்துல ஐபிஎல் மேட்ச்லயும் லைட்டை வந்து ஆஃப் பண்ணிட்டு அதோட மேட்சை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பதற்றமான ஒரு சுச்சுவேஷன் இருந்தாதான் அந்த மேட்ச் ஸ்டாப் ஆனதுக்கு வந்து காரணம். அதை விட்டுட்டு நாங்க தான் லைட்டை ஹேக் பண்ணோம், எங்கனாலதான் லைட் ஆஃப் ஆச்சுன்னு சொல்லி பாகிஸ்தான் எப்படிதான் வாய்க்கூசாம பொய் சொல்றாங்களோ தெரியலங்க. இப்ப பாகிஸ்தான் அமைச்சர்களுக்கு இந்த மாதிரி ஒண்ணு பொய் சொல்றது புதுசு இல்லைங்க. அவங்க வழக்கம் போல இந்த மாதிரி இந்தியாவுக்கு எதிராக பொய்களை அள்ளி விட்டுக்கிட்டே தான் வந்திருக்காங்க. இப்படிதான் பாகிஸ்தானோட டெபுட்டி பிரைம் மினிஸ்டரான இசாக் தாரும் ஒரு பொய் சொல்லி பயங்கரமா வந்து மாட்டிக்கிட்டாரு. ஒரு தடவை அவர் பார்லிமெண்ட்ல என்ன சொன்னாரு அப்படின்னா, பாருங்க இந்த டெய்லி டெலிகிராஃப் பத்திரிகையில பாகிஸ்தானோட ஏர்ஃபோர்ஸை பத்தி எவ்வளோ பெருமையா எழுதிருக்காங்க பாருங்க, உலகத்திலே பாகிஸ்தானோட ஏர்ஃபோர்ஸ் தான் பெஸ்ட்னு எழுதிருக்காங்க, உண்மையிலே நம்மளோட ஏர்ஃபோர்ஸை பத்தி நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் மனுஷன் வந்து வீரவசனம் வந்து பேசியிருந்தாருங்க. ஆனா அதுக்கப்புறம் அந்த நியூஸை செக் பண்ணும் போதுதான் வந்து தெரியுது, யாரோ வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி டெய்லி டெலிகிராஃப் பேஜ்ல போட்ட மாதிரி எடிட் பண்ணி வந்து போட்டிருக்காங்க. ஆனா அது எடிட்டட் ஃபேக்குன்னு கூட தெரியாம இவர் பாட்டுக்கு பார்லிமெண்ட்ல போய் பாகிஸ்தானோட ஏர்ஃபோர்ஸ் அப்படியா இப்படியா பாத்தீங்களா, இது மாதிரி வேற நாட்டோட ஏர்ஃபோர்ஸ் வருமா அப்படின்னு சொல்லி இவர் பாட்டுக்கு பொய்ய வந்து அள்ளி விட்டுருக்காருங்க. பாகிஸ்தான் அமைச்சர்களை பொறுத்த வரைக்கும் இதே தான் வேலையை வச்சிருக்காங்க. அவங்க நாட்டோட நிலைமை என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் எதையாவது சொல்லி ஊரை ஏமாத்த முடியாதா, உலக அரங்குல நம்மளும் பெரிய ஆளுன்னு காட்டிட முடியாதா அப்படின்னு பல முயற்சிகளை வந்து காட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இதையெல்லாம் பார்த்துதான் பாகிஸ்தான் நெட்டிசன்ஸ் என்ன கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, கவாஜா ஆசிஃப் அவர்களோட பேச்சை கேட்டு ஃபர்ஸ்ட் பாகிஸ்தான்ல எலக்ட்ரிசிட்டி தட்டுப்பாடு இருக்கு, இங்க அங்கங்க கரண்ட் போய்கிட்டு இருக்கு, அதை முதல் சரி பண்ணுங்க. அதை விட்டுட்டு இங்க உள்ள பிரச்சனையவே சரி பண்ண முடியல, அதை விட்டுட்டு இவங்க போய் இந்தியால ஹேக் பண்ணி லைட் ஆஃப் பண்ணுவாங்களாம். இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? முத உள்நாட்டுல உள்ள பிரச்சனைகளை சரி பண்ணுங்க, அதுக்கப்புறம் இந்தியாவுல போய் நீங்க வந்து ஹேக் பண்றது இருக்கட்டும் சொல்லி இது மாதிரி பாகிஸ்தானை பாகிஸ்தான் நெட்டிசன்ஸே அசிங்கப்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கவாஜா ஆசிஃப் அவர்களோட இந்த பேச்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.